ராகுல் காந்தியையும் கனிமொழியும் கைது செய்தால் விஜய்க்கு ஏன் கோபம் வருகிறது? விஜய்க்கு முக்கியமாக பாஜகவை விட மிகப்பெரிய ஒரு எதிரி யார் என்று பார்த்தால் திமுக தான். அப்படி இருக்கும்போது திமுகவை சார்ந்த கனிமொழி கைது செய்யப்படும் போது ஏன் விஜய் கண்டனம் தெரிவிக்கிறார்? நான் என்ன கேட்குறேன்னா, பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு அந்த மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதில் மத்திய அரசோட பங்கும் இருக்குது, மாநில அரசோட பங்கும் இருக்குது. அதனால் அதில் பிஜேபி ஈடுபட்டது என்பதனால், மத்திய அரசு ஈடுபட்டது என்பதனால் அந்த மக்களுக்கு போய் ஆதரவு தெரிவித்து நியாயம் கிடைக்கும் வரை நான் போராடுவேன் என்று சொல்லக்கூடிய விஜய் சமீபத்தில் இந்த ரிப்பன் மாளிகைக்கு முன்பாக துப்புரவு பணியாளர்கள் கடந்த 10 நாட்களாக போராட்டம் நடத்தி வராங்க. நீங்கள் ஏன் போகலை? ஏனென்றால் இவர் ஏன் போகல தெரியுமா? அது முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து நடக்கக்கூடிய ஒரு போராட்டம். திமுகவையும் பாஜகவும் எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டம்னா விஜய் உடனே போயிடுவார். ஆனால் திமுகவை மட்டும் எதிர்த்து நடக்கக்கூடிய போராட்டம்னா விஜய் போக மாட்டார். இதிலிருந்து தெரியுதா விஜய் திமுகவுடைய Bடீம். ஏன்னா திமுகவை பிடிக்காத ஓட்டுக்கள் எப்படி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணிக்கு வரக்கூடாது என்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி தான் தவெக. தாவேக்காக்கு முன்னாடி யார் இருந்தாங்க பார்த்தீங்கன்னா கமலஹாசன். கமலஹாசனும் கடந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் 2 தேர்தலையுமே திமுகவால் உருவாக்கப்பட்ட Bடீம் அவர். அதனால தான் அவர் இன்றைக்கி கடைசியில் எங்கே போய் சேர்ந்தார்? இன்றைக்கி ஒரு எம்பி சீட்டுக்கு ஆசைப்பட்டு இன்றைக்கி அங்கே போயிட்டார். ஆனால் அவர் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி? திமுகவை அழிக்க வேண்டும், திமுக ஒரு ஊழல் கட்சி என்று சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட மக்கள் நீதி மய்யம் இன்றைக்கி திமுகவோட சேர்ந்துட்டான். அதே போல் தான் விஜயும் நாளை இன்றைக்கி எப்படி கனிமொழிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரோ, 1.75 லட்சம் ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரஸுக்கு ஆதரவாக எப்படி விஜய் பேசியிருக்கிறாரோ, அவர்களுக்கு உதவிய திமுகவுக்கு எப்படி ஆதரவாக பேசியிருக்கிறாரோ, இந்த கைதுக்கெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்கார் இல்லையா, அதுக்கு சொல்கிறோம். அப்போ முழுக்க முழுக்கவே விஜய் என்பவர் காங்கிரஸுக்கும் திமுகவும் கைக்கூலியாக மாறிவிட்டார். இந்த இரண்டு கட்சிக்கும் எதிரான வாக்குகள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வரக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக உருவாக்கப்பட்ட விஜய் அவர்கள் இன்று அவரது சுயரூபத்தை காட்டிவிட்டார். இதுலேருந்தே தெரியுதா அவர் ஏன் இந்த கட்சி ஆரம்பித்தார், ஏன் அவர் திமுகவை எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறாரு? திமுகவை எதிர்ப்பது 10% தான், ஆனால் பாஜகவை எதிர்ப்பது 90%. அப்போ இவருக்கு முழுக்க முழுக்க பாஜகவை எதிர்ப்பது தான் நோக்கமே தவிர திமுகவை எதிர்ப்பது நோக்கம் கிடையாது. திமுகவை எதிர்ப்பவராக இருந்தால் இந்நேரம் ரிப்பன் மாளிகைக்கு முன்னால் நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு சென்று, அந்த போராட்டத்திற்கு சென்று நேரடியாக ஆதரவு தெரிவிச்சிருக்கணும். ஏன்னா அவர் பரந்தூர் போனார் இல்லையா, பரந்தூர் மக்கள் போராடின மட்டும் போராட்டமா? துப்புரவு பணியாளர்கள் போராடின போராட்டம் கிடையாதா? ஏன் அங்கே போகல? இதுலேருந்து தெரியலையா ஒரு Bடீம், திமுகவுடைய Bடீம்.